மே பதினாறு சாதாரண மனிதனின் அதிகாரம். கட்சிகளுக்கு விலை போகாமல் நாட்டு முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய ஒரு ஓட்டு இருக்கட்டும். தாய் மண்ணே வணக்கம்.
எந்த கட்சி வந்தாலும் அவங்க ஆட்சி அமர்றதுக்காக இலவசம் அப்படிங்கிற பேரில் மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு திட்டங்களோ இல்லை வாழ்க்கையில் ரொம்ப எளிய நிலைமையில் இருக்க மக்கள் உயர்வதற்கான நல்ல வழிமுறை செஞ்சால் நல்லாயிருக்கும். நல்ல முன்னேற்ற பாதையில் நம்ம நாட்டை கொண்டு போனால் மிகவும் நல்லாயிருக்கும்.
ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அந்த கட்சிக்காரங்க தான் வளர்றாங்க தவிர தமிழ்நாடும் வளர மாட்டுது, தமிழ்நாடு மக்களும் வளர மாட்டுறாங்க.
எலெக்ஷன் பற்றிலாம் எங்களுக்கு எதுவும் பெருசாக தெரியாது. பட் ஆனால் இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போகிறேன். ஆனால் இப்போ டிவியில் காமிக்கிறாங்க, தேர்தல் அறிக்கையில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக லேப்டாப்பு, டேப்லெட் தரேன், ஒய்ஃபை டாங்கல், ஃப்ரீ இன்டர்நெட்லாம் தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. பெஸ்ட்டு ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன், மெயினாக அந்த எஜுகேஷன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் தர ஃப்ரீயாக தர எந்த பொருளுமே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
என்னப்பா அரசியல் இது? வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி நம்ம ஊர் அரசியல்வாதிகிட்ட நம்ம அடிமையாக கிடக்குறோம்.
வணக்கங்க. எங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுக்குற மிக்சி கிரைண்டர் வேணாங்க. எங்களுக்கு நார்மலாக தண்ணி கரண்ட்டு, மெயினான தண்ணி, மெயின் தண்ணி கரண்ட்டு எங்களுக்கு அதுவே ஒழுங்கான முறைக்கு வந்தால் போதுங்க. நீங்கள் கொடுக்குற மிக்சி கிரைண்டரு நாங்கள் சம்பாரித்து நாங்கள் வாங்கிக்குவோம்.
எல்லா கட்சியும் தேர்தல் அறிக்கையில் ஒயின் ஷாப்பை மூடுறதா சொல்லியிருக்காங்க. மூடுவாங்களா தெரில, ஆனால் மூடினா நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை வேட்பாளர்கள் நிறைவேற்றியிருந்தாலே இந்திய மக்கள் எல்லாம் திருப்தியாக வாழ்ந்துருக்கலாம். பட் அந்த மாதிரி நூறு சதவீதம் நடக்கலன்னு தான் நினைக்கிறேன் நான்.
எந்த கட்சி வந்து எங்களுக்கு என்ன பண்ண போகுது? நாங்கள் உழைச்சாதான் நாங்கள் சோறு தின்ன முடியும். பிறந்து வாழ்ந்ததுலேருந்து இதே ஊரில் தான் இருக்கிறோம். இந்த குப்பையை தான் வாரினுக்கிறோம்.
எப்படியோ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் ஒன்றும் வழங்குற மாதிரி தெரில. ஏதோ ஓட்டு போடுறது எங்களோட கடமை. அது எதுக்காக ஒன்று போட்டு போயினே இருக்க வேண்டியது தான்.
வருகிற சட்டமன்ற தேர்தல் நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐம்பது வருஷமாக ஊழல் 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 ஆட்சிகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க மாறி மாறி. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நான் அஞ்சு தடவை இருந்தேன், நான் பத்து தடவை சிஎம்மாக இருந்தேன், நான் ஆறு தடவை சிஎம் இருந்தேன்னு சொல்கிறாங்க தவிர மக்களுக்காக யாரும் இது வரைக்கும் எதுவும் பண்ணல. வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இரண்டு தடவைக்கு மேலே பிரதமராகவோ முதலமைச்சராகவோ யாரும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வரணும். அப்போ தான் புது அரசியல்வாதிகள் உள்ளே வருவாங்க, நாட்டில் ஊழல் கம்மியாகும், மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க.
அதாவது நம்ம அறுபது வயசும் நூறு வயசும் எதுக்காக நம்ம கியூ கட்டி ஓட்டு போடுறோம்? தமிழ்நாடு ஏழை மக்களுக்கு நல்லா இருக்குதான் ஓட்டு போடுறாங்க தவிர இன்னோட சூழ்நிலை கட்சிக்காரங்க தான் முன்னேறாங்க.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் காமராஜர் மாதிரி நல்ல லீடர் வருவாங்களான்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் தமிழர்களுக்குன்னு ஒரு நல்ல கலாச்சாரம் இருக்குது. பட் ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க அதை ரொம்பவே சீரழிக்கிறாங்க. அப்புறம் விவசாயன்றது நம்ம நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதுக்கு முன்னுரிமை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கை தமிழராகிய நீங்கள் வரவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலை எந்த அளவுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்கிறீர்கள்?
தமிழ்நாட்டு அரசியலில் முழுமையான ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டால்தான் த எங்கள் தமிழகத்தில் ஏற்ப இருக்கும் எங்கள் மக்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும். இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இதை உணர்ந்து ச- சரியாக வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்கிறோம்.
அன்பார்ந்த தமிழக உறவுகளே, உங்களுக்கு கிடைக்கும் இலவச சலுகைகளுக்காக வாக்கு செலுத்தாமல் நீங்கள் ஒரு புதிய கட்சிக்கு, உங்களுக்கு நல்ல ஆட்சி தரக்கூடிய, நல்ல வாழ்க்கை தரக்கூடிய ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் சீனிவாசன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நம்ம எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிற ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? மே பதினாறு தேர்தல். ரெண்டு விஷயம் நாம் செய்யணுங்க. ஒன்று, ஓட்டுச்சாவடிக்கு போய் ஓட்டு போடணும், காசு வாங்காமல் ஓட்டு போடணும். ரெண்டாவது, சிந்திச்சு வாக்கு போடணும். முன்ன மாதிரி இல்லைங்க. தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. மீத்தேன், நியூட்ரினோ, கிரானைட் கொள்ளை, தாது மணல், மணல் கொள்ளை, உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை மாற்ற போகுது. சிந்திச்சு வாக்கு போடுங்க.
வரவிருக்கும் மே பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நிலையான தமிழக மக்களுக்கு வளமான ஆட்சி தரக்கூடிய ஒரு கட்சிக்கு உங்களுடைய வாக்கு இருக்கட்டும்.
Vote for good party, not bad party.